வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இந்த பாவத்தை போக்கணும், முன்னோர்களாக இருந்தாலும் சரி நாமளா இருந்தாலும் சரி, எந்த கோவிலுக்கு போகணும்? ஏன்னா நிறைய பேருக்கு குலதெய்வம் வேற தெரியல.
அதாவது எனக்கு தெரிஞ்ச கோவில் நான் சொல்றேன். ஏன்னா நான் தென் மாவட்டத்தில் பிறந்ததுனால எனக்கு தூத்துக்குடியை சக்தி நிறைய கோயில்கள் தெரியும். அதுல எந்த கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊர் சைடுலாம் போய் பார்த்தீங்கன்னா சாஸ்தா அப்படிங்கிற ஒரு கதை படிச்சதுக்கு அப்புறம் தான் குலசாமியே வரும். சாஸ்தா அப்படின்னு சொன்னா என்ன சொல்லிடுவாங்கன்னா, சிவனும் பெருமாளும் சேர்ந்தது, அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்த கோள் கதிர்வீச்சு விழுகிற இடம். அதனாலதான் உங்களுக்கு இந்த புதனையும் அலிக்கிரகம்னு சொல்லுவாங்க, சனி அலிக்கிரகம்னு சொல்லுவாங்க. ரெண்டு மனநிலை உள்ள கிரகங்களா சொல்லியிருப்பாங்க இதுல. அப்போ இதெல்லாம் அதனுடைய கதிர்வீச்சை தகுந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கும். அப்போ எங்க இருக்கு அப்படின்னா பாவ விநாசம், அதாவது பாவநாசம் அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும். அதாவது சொரிமுத்து ஐயனார் கோயில், அது சாஸ்தா. அப்போ இந்த சாஸ்தா கோயில் எதுக்கெல்லாம் சாஸ்தான்னு சொல்றாங்கன்னா, சபரிமலை சொல்றாங்கல்ல சாஸ்தாவே அப்படின்னு, அந்த சாஸ்தா கோயிலுக்கும் மூலஸ்தலம் இதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இமயமலையில வந்து குமரி முதல் இமயம் வரை அப்படின்னா, இந்த குமரி காண்டங்கிறது கன்னியாகுமரி. இந்த குமரி காண்டத்துல இந்த பாபநாசத்தை, இமயம்ங்கிறது இமயமலை. அப்ப இந்த குமரி காண்டத்துல உயர்ந்த கோயில் எதுன்னா இந்த பாபநாசத்துல இருக்க சொரிமுத்து ஐயனார் கோயிலை சொல்றாங்க. அங்க 1000 லிங்கம் அடித்த ஒரு சிவன் கோயில் இருக்கு. கீழே அதுக்கு கீழே புனித தீர்த்தம்னு ஒண்ணு இருக்கு. கீழே வந்து அந்த தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகும் இடம் இல்லையா, அந்த ஆறு உற்பத்தி ஆகிற இடம் தான் சொரிமுத்து ஐயனார் கோயில். அந்த தீர்த்தம் அந்த கிணத்துல விழுந்து அதுக்கப்புறம் கீழே ஆறா ஓடுற இடம் தான் அகஸ்தியர் ஃபால்ஸ். சித்தர்களில் முதல் சித்தன் இருக்கக்கூடிய இடமும் இந்த பாபநாசம். அவ்வளவு சிறப்பு பெற்ற கோயில். எதுக்கு இந்த இமயமலையை விட உயர்ந்ததுன்னு இதை சொல்றாங்க. அதாவது இமயமலையில வந்து சொல்லுவாங்கல்ல, நம்ம ரஜினிகாந்த் சார்லாம் வந்து இமயமலை போவார் அப்படின்னா சிவபெருமானுக்கு மிக உயர்ந்த ஸ்தலம் வந்து இமயமலைன்பாங்க. சிவபெருமானுக்கு கல்யாணம் நடந்தது இமயமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனும் பார்வதியும் வந்து திருமணம் பண்ணும்போது தேவர்கள், அசுரர்கள், இன்னும் மக்கள் எல்லாருமே கூட்டம் கூட்டமா போயிடுவாங்களாம். ஒரு வரலாறு அது. அப்ப எல்லாரும் அங்க போகும்போது இந்த உலகம் வந்து என்ன ஆயிடும்னா தென் மாவட்டம் மேல வந்துடும். அந்த வடக்கு வந்து கீழே இறங்கி தென்மண்டலம் மேல வந்த உடனே உலகம் வந்து ஒரு மாதிரி ஆட ஆரம்பிச்சிடும். இதை சரி பண்ணணும்னா யாரை அனுப்பலாம்னா தான் பெறாத அகஸ்தியனை அனுப்புவேன். உள்ள முனி ஒருத்தன், அவன் ஒருவன் போனாலே அந்த உலகம் சரியாயிடும், வேற யாரும் போக வேண்டியதில்லை. அகஸ்தியர் ஒருத்தர் போனா போதும், நம்ம இத்தனை பேருனுடைய பலத்தை, எத்தனை சிவபெருமான், தேவாதி தேவர்கள், அசுரர்கள், மக்கள் அத்தனை பேருனுடைய மொத்த நல்லது கெட்டதையும் இந்த அகஸ்தியன் ஒருத்தனால தாங்க முடியும்னு அவர் தென் திசையை நோக்கி வருவார். அப்படி வரும்போது சில வரலாறுகள், அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வங்கிறதுக்கு ஒரு வரலாறு, இடும்பன் கடம்பன்கிற ஒரு ரெண்டு பேரை வந்து அகந்தை அழிச்ச வரலாறு, நதிகள்ல வந்து அடக்கி அதை தாமிரபரணி அந்த ஆறை ஓட, அதாவது பொன்னி நதியை ஓட விட்ட வரலாறு. இந்த மாதிரி அவர் வந்து இருந்தது தாமிரபரணியில. அப்போ இந்த தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகிற இடம் தான் பாபநாசம். நீ எவ்வளவு பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் இவ்வளவு பெரிய மொத்த சக்தியும் தாங்கக்கூடிய சக்தி இங்க இருக்கு. அப்போ இமயமலையெல்லாம் விட உயர்ந்த மலை இந்த மலைங்கிறாங்க. எதை? இந்த பாபநாசத்துல இருக்க சொரிமுத்து நாயனார் கோயில்ல இருக்கிற அந்த மலை அவ்வளவு விசேஷம். அங்க வந்து அமாவாசை அன்னைக்கு கும்பிட சொல்றாங்க. நாம வந்து பௌர்ணமி தான் எதுவுமே. ஏன்னா எனக்கு சந்திரன் இல்லாம எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு கிரகங்கள்ல நிலையானது அது மட்டும்தான். இன்னைக்கும் தன்னிலை மாறாத ஒரு கிரகம், இந்த உயிர்களுக்கு உருவம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், நமக்கெல்லாம் தாய். இது தாய்நாடு, அன்னை தான் நமக்கு ஆலயம், அன்னை ஒரு ஆலயம். அதனால இந்த ஆலயம் நல்லா இருக்கணும்னா அம்மா. அப்போ சந்திரன் முழு நிலவன்னைக்கு அந்த கோயிலை போய் வணங்கிட்டு அந்த ஆற்றுல நீராடும் போது உனக்கு தாமிரபரணியில் இருக்கக்கூடிய அத்தனை அகஸ்தியர் இருக்கிற இடத்துல அவருடைய மொத்த வைப்ரேஷனும் பத்தாக்குறைக்கு உலகத்தினுடைய மொத்தத்தையும் சமநிலைப்படுத்த வந்திருக்காரு. அப்போ உன்னுடைய மொத்த பாவத்தையும் கழுவி சமநிலைப்படுத்திடுவார். அப்பேற்பட்ட அப்போ இந்த அகஸ்தியர் ஃபால்ஸுங்கிறது சாதாரண இந்த தாமிரபரணி ஆறு ஓடி தான் நேர திருச்செந்தூர்ல கலக்குது. பற்றாத குறைக்கு குற்றால அருவி போய் கலக்குது. இப்படி பல அருவிகள் மூலிகைகளோட கடக்கிறதுனால தான் திருச்செந்தூர் இவ்வளவு புகழ். அப்போ உங்களுடைய பாவத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் எது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பாபநாசங்கிறது. சங்கரன் கோவில்னு ஒன்று இருக்கு, சிவனும் பெரும் கிருஷ்ணரும் சரிபாதியா இருக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது நேராக போனீங்கன்னா திருச்செந்தூர், ஒரே லைன் சொரிமுத்து ஐயனார், அப்படியே அகஸ்தியர் ஃபால்ஸு, சங்கரநாராயணன் கோயில், அப்படியே நேராக போயிட்டீங்கன்னா நேராக திருச்செந்தூர். இந்த பாபநாசம் தான். அதாவது ஒருத்தனுக்கு குலசாமி தெரியல அப்படின்னா இந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போயிட்டான், தன் தாத்தா வந்து எனக்கு குலசாமி சொல்லித்தரல, பாட்டி சொல்லி தராமல் போயிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி அப்பா அம்மாவே கிடையாது, அப்போ நான் எதை குலசாமின்னு கும்பிடுறதுன்னு தெரில அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கோவிலுக்கு போனா உன் குலசாமிக்கு வழியும் காட்டுமா, அப்படி இல்லைன்னா உனக்கு குலசாமியா எதை எடுத்துக்கொள்ளணும்னு அதுக்கு தகுந்த தெய்வத்தை உருவாக்கியும் கொடுத்துரும். ஏன்னா சாஸ்தா வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு தெய்வத்துக்குமே நல்லது செய்வாங்க. இப்போ வந்து சாஸ்தாங்கிறது வந்து என்ன அப்படின்னா அந்த கோயில்ல இருக்கிற எல்லா பரிவார தேவதைகளும் இருக்கு, அதுக்கு ஒரு வரலாறு வச்சிருக்காங்க. அப்போ சபரிமலைக்கு போனா உங்களுக்கு அத்தனை பேர் மாலை போட்டு போறான், அதுக்கும் மூலஸ்தானம் இமயம் போய் இமயமலையில இருக்கக்கூடிய அத்தனை தேவாதி தேவர்கள், சிவன், விஷ்ணு, பிரம்மா, இன்னும் அசுர கூட்டம் மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரே மலை இந்த பாபநாசம். ஊரே பேர் வச்சுங்க பாபநாசம். உன்னுடைய பாவம் இந்த மண்ணை மிதித்த அடுத்த நொடி உன்னை விட்டு விலகுங்கிறான். அப்போ உன்னுடைய பாவம் தீரும் பட்சத்தில் மட்டுமே இந்த மண்ணை மிதிக்கும் பாக்கியம் உன்னை வந்து சேரும். அவர்களுக்கு மட்டுமே இந்த வீடியோ விருந்தா அமையும். வாழ்த்துக்கள்.